Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது thirukkai meen puttu. இந்த திருக்கை மீனில் புட்டில் வந்து நம்ம வந்து மீன் குழம்புலாம் வச்சு சாப்பிட்ருப்போம். புட்டு வந்து உண்மையிலேயே செஞ்சு பார்த்தோன்னா நம்ம வேறு லெவலில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வரணும்னா என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. இது நம்ம வந்து வேக வச்சு தான் பண்ணணும். இது நம்ம இட்லி குண்டா பாத்திரத்தில் வந்து நம்ம அளவாக கொஞ்சமாக தண்ணி வச்சு அந்த இட்லி தட்டு வச்சுட்டு இது மேலே வந்து நம்ம மீன் வச்சுக்கலாம். நம்ம இந்த ஆவி கட்டி பண்ணோன்னா உண்மையிலே நல்லாயிருக்கும். இது நம்ம எல்லா மீனும் இதில் வச்சுட்டு இது வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு இதோட டைமிங் வந்து ஒரு 5 நிமிஷம் வெந்துட்டால் போதும். வெந்துட்டோன்னு நம்ம பார்க்கலாம். நல்லாவே வெந்துருச்சு. ஸோ இது வந்து நம்ம சூடு ஆறின பிறகு தான் இந்த மேலே இருக்கிற தோல்லாம் எடுக்கணும். இதை நம்ம ஒரு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சூடாயிருச்சு. இதெல்லாம் நல்லா வந்து சூடு ஆறின பிறகு தான் இந்த மேலே இருக்கிற தோல் வரும். இந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு இது நம்ம கொஞ்சம் உதிரி உதிரியாக புட்டுக்கு ஏற்ற மாதிரி உதிரி உதிரியாக பண்ணிக்கணும். இந்த மாதிரி இது நடுவில் முள் இருக்கும், அந்த முள் வேண்டாம். வெறும் சதை பருகு இது மட்டும் எடுத்தால் போதும். எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ வாங்க கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். பேன் சூடாகட்டும். நான் 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு ஒரு அரை ஸ்பூனு. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சு. நம்ம ஒரு அரை ஸ்பூனு சோம்பு போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு நான் பொடியாக அரிஞ்சு போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு ஒரு 5 கிராம் எடுத்துக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சமாக லைட்டாக வதங்கினா போதும். நான் ஒரு 3 வெங்காயம் போடுறேன். அது கொஞ்சம் பொடியாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். இப்போ நல்லா கலர் விட்டுக்கணும்.
இது கூட நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். நல்லா கலரிடணும். நல்லா இந்த அளவுக்கு வந்தால் போதும். இது கூட நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா கலரிடுங்க. இது கூட நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா கலரிடுங்க. இது வந்து நம்ம அடிக்கடிக்கு செஞ்சு சாப்பிட்லன்னா கூட வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டா கூட உண்மையிலேயே நல்ல ஸ்ட்ரென்த்துங்க. எல்லா மீனோட இந்த மீன் உண்மையிலேயே ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் அடிக்கடிக்கு செஞ்சு கொடுங்க. ஆனால் வந்து நம்ம குழம்போட இந்த மாதிரி பொடி மாசு மாதிரி பண்ணி கொடுத்தா கூட நல்லா கொஞ்சம் அது எக் பொடி மாசு மாதிரி நினச்சிக்கிட்டு அது குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. இதில் இஞ்சி பூண்டு வந்து நம்ம பேஸ்ட்டு போடுறதோட பொடிசாக அரிஞ்சு போட்டால் உண்மையிலே டேஸ்ட் நம்ம வேறு லெவலில் இருக்குது. இது கூட நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், வேக வச்சதை அதை நான் இதில் போட்டுறேன். நல்லா கலரிடணும். அது எல்லா இடத்துலையும் நாலா பக்கமும் சுற்றி கலர் எடுத்துக்கணும். நல்லா கலரிடுங்க. இது ஒரு 2 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கலரிடுங்க. இது கூட நான் ஒரு அரை ஸ்பூனு வெறும் சில்லி பவுட்ரு போடுறேன். நல்லா கலரிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நம்ம மேலுக்கு ஆயில் விட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூள் வாசனை அது லைட்டாக போகிறதுக்காக நான் இன்னும் கொஞ்சம் 2 நிமிஷம் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். கேஸ் ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாவே இது சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூட நான் ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் போடுறேன். நல்லா கலரிடுங்க. நல்லா கலரிட்டு thirukkai meen puttu ready. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்குங்க.